வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அந்தாதி இல்லா இறைவருக்கு அந்தாதி அன்று உரைத்தும் நந்தா வகுப்பு அலங்காரம் அவருக்கே நனி புனைந்தும் முந்தாதரவில் அவன் புகழ் பூதியும் முற்றும் சொன்ன எந்தாய் அருணகிரிநாதா என்னை ஏன்றருளே. நெஞ்சக் கனகல்ல நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கு எல் சேர் செஞ்சொற் புனை மாலை சிறந்திடவே பஞ்சகரானை பதம் பணிவாம். வேலும் மயிலும் சேவலும் துணை, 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 வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓலையும் தூதரும் கண்டு திண்டாடல் ஒழித்து எனக்கு காலையும் மாலையும் முன்னிற்குமே. கந்தவேள் மருங்கில் சோலையும் கட்டிய சீராவும் கையில் சிவந்த செச்சை மாலையும் சேவல் பதாகையும் தோகையும் வாகையுமே. வேலும் மயிலும் சேவலும் துணை, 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 வேலும் மயிலும் சேவலும் துணை. விழிக்குத் துணை திருமென்மலர் பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்குத் துணை முருகா என்னும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிரு தோளும், பயந்த தனி வழிக்குத் துணை வடிவேலன் செங்கோடன் மயூரமுமே. வேலும் மயிலும் சேவலும் துணை, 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 வேலும் மயிலும் சேவலும் துணை. தேரணியிட்டு புறம் எறிந்தான் மகன் செம்கையில் வேள் கூரணியிட்டு அணுவாகி கிரௌஞ்சம் குலைந்து அரக்கர் நேரணியிட்டு வளைந்த கடகம் நெளிந்து சூர் பேரணி கெட்டது தேவேந்திர லோகம் பிழைத்ததுவே. வேலும் மயிலும் சேவலும் துணை, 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 வேலும் மயிலும் சேவலும் துணை. தடம் கொற்ற வேல் மயிலே இடர்தீர தனிவிடில் நீ வடக்கில் கிரிக்கு அப்புறத்தும் நின் தோகையின் வட்டமிட்டு கடலுக்கு அப்புறத்தும் கதிர்க்கு அப்புறத்தும் கனகச் சக்கர திடற்கு அப்புறத்தும் திசைக்கு அப்புறத்தும் திரிகுகையே. வேலும் மயிலும் சேவலும் துணை, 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 வேலும் மயிலும் சேவலும் துணை.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுக வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுள்ளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுள்ளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுள்ளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுள்ளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுள்ளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுள்ளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுள்ளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுள்ளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுள்ளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுள்ளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. வேலும் மயிலும் சேவலும் துணை, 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 வேலும் மயிலும் சேவலும் துணை.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த வகை அறு தெரிய உருக்கியழு மரத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தரிக்கு நமன் முறுக்கவரின் எருக்கும் அதிகரிக்கும் மொழி படைத்த விரல் படைத்த இடை களத்து நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பணக்கை முக படக்கரட பரத்தவள கசக்கடவுள் பதத்தில் பதத்தீடு களத்து முனை நெறிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
சினத்தவனர் எதிர்த்தரென களத்தில் வெகு குறைத்தலைகள் எரித்த இரு கடித்து விழி விழித்த தளர் மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகவேலே. துடிக்கும் அடியவர்க்கு ஒரு தெடுக்க இட நினைக்கினவர் குலத்தை முதல் அருக்களையும் எனக்கு ஓர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகவேலே. களத்தில் உள கண தொகுதி கழிப்பின் உணவழைப்பதென அமலர்க்க மலை கரத்தின் முனை விதிர் வலையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என குளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகவேலே. பழுத்த முது தமிழ் பழகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசைக்கருகி வரை குகையை இடித்து வழை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என குளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகவேலே. திசைக்கிரியை முதல் குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற விசைத்த அதிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகவேலே.
சுடற்பரிதி ஒழிப்பு நிலவு ஒழிக்கும் மதி ஒழிப்பு அலை அடக்குழல்கள் ஒளிப்ப ஒளிப்பிரவ வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தமலை விருத்தனன் உள்ளத்தில் உள்ள கருத்தன் மயில் நடத்துகுக வேலே. தனித்து வழி நடக்கும் எனதிடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தரு அடுத்திரவு பகற்றுணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தமலை விருத்தனன் உள்ளத்தில் உள்ள கருத்தன் மயில் நடத்துகுக வேலே. பசித்தழகு முசித்தழுது முறைப்படுதல் ஒடுத்த உணர் உதித்துதிர நிறதிசைகள் புசிகருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தனன் உள்ளத்தில் உள்ள கரு.
தன்மையில் நடத்து குகவேலே. திரைக்கடலை உடுத்தி நிறை புனர்கடிது குடித்துடைய உடப்படைய அடைத்துதிரும் நிறுத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் எனதுள்ளத்தில் உள்ள கருத்தன்மை நடத்து குகவேலே. சுடர்க்கும் முனிவர்க்கும் மகபதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நகர் தமக்கும் ஒரு இடைக்கண் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தனன் உள்ளத்தில் உள்ள கருத்தன்மையில் நடத்து குகவேலே.
சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடற் சிவத்த தொடையெனச் சிகையில் விருப்பமொடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகம் பதிக்கும் இதி தனக்கும் அரி தனக்கும் நரன் தமக்கும் ஒரு இடுக்கண் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. ஸ்தலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச் சிகையில் விருப்பமொடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்துதிர நினத்தசைகள் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
சுடற்பருதி ஒளிப்ப நில ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிறவை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுள்ளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. தனித்து வழி நடக்கும் என திடத்தும் ஒரு வளத்தும் இரு புறத்தும் அடுகடத்திரவு பகற்றுணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுள்ளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறியை வரைக்குகையை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுள்ளத்தில் உரை கர்த்தன் மயில் நடத்து குகன் வேலே. இசைக்கிரியை முதற்குலிசன் அர்த்த சிறை முளைத்ததென முகட்டின் இடை பறக்க அற விசைக்கதிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுள்ளத்தில் உரை கர்த்தன் மயில் நடத்துகுகன் வேலே. துதிக்கும் அடியவர் ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கோர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுள்ளத்தில் உரை கர்த்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
தலத்தில் உள்ள கணத்தொகுதி களிப்பின் குண வளைப்பதென மலர் கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பனிக்கை முக படகரட மதத்தவள கஜகடவுள் பதத்தையிடும் நிகழத்து முளை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சினத்த உணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்த இரு கடித்து விழி விழித்தலர மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுழற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த வகை அறுத்தெறிய உருக்கியலும் அறத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தரிக்கினமன் ஒரு கவரின் ஏற்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கலர்க்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
பருத்த முளை சிறுத்த இடை பெழுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தருக்கினமன் முறுக்கவரின் எருக்கு மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கலர்க்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் மரத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவந்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தலத்தில் உள்ள கள தொகுதி களிப்பில் உணவலை பதன மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. துதிக்கும் அடியவர் ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கோ துணையாகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சினத்த உணரெதித்தரண களத்தில் வெகு குறை தலைகள் சிரித்து எயிர் கடித்து விழி விழி தளர மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உள்ளத்தின் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பணக்கை முக படக்கரட மதத்தவல கஜ கடவுள் பதத்திடும் நிகழ்த்து முறை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
தனித்து வலை நடக்கும் எனது இடத்தும் ஒரு வளத்தும் இரு புறத்தும் அருகு அடுத்து இரவு பகற்றுணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை இருத்தன் என உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து கண் வேலே. தொடர்பரிதி ஒளிப்ப நிலவு ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளி ஒளிபிறவை வீசும். திருத்தணியில் ஒரு தன்மலை திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து கண் வேலே. திசைக்கிணையை முதற்துளைசன் அறுத்த சிறை முளைத்தது என முகட்டின் இடை பறக்க அற விசைத்த அதிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து கண் வேலே. பழுத்தமது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்கு உருகி வரைக்குகையை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து கண் வேலே. சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த சிவத்த தொடை எனச் சிறுகில் விருப்பமோடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே.
முனிவரத்து மக பதிக்கும் விதி தனக்கு மறி தனக்கு நர தமக்குருகும் இடுக்கண் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திரைக்கடலை உடைத்த நிறை புனர் கடிது குடித்துடையும் உடைப்படையாடை துதிர நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்துரிய இனத்தசைகள் புசிக்க வரும் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திரைக்கடலை உடைத்த நிறை புனற்கடிது குடித்துடையும் உடைப்படையாடை துதிர நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பசித்தழகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்து இனத்தசைகள் புசிக்க வருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்த வளர் பெருத்த குடர் சிவத்த தொடையென சிகையில் இன்பமொடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுரர்க்கும் அதிவருக்கும் உவை பதிக்கும் விதி தனக்கும் அரிதனக்கும் நரர் தமக்கும் ஒரு இடுக்கண் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திசைக்கிரியை முதற்கொலிசின் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டின் இடை பறக்க அற திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வரைக்குகை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வளத்தும் இரு புறத்து மறு கடத்திரவு பகத்துணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
சுடர் பருதி ஒளிப்ப நில ஒழுக்கும் மதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் பிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சினத்தவுணர் எதிர்த்தரண காலத்தில் வெகு குறை தலைகள் சிரித்த இரு கடித்து விழி விழித்தளர மோதும். திருத்தணியில் உதிர்த்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பணக்கை முகப்பட கரட மத தவள கச கடவுள் பதத்து இடும் நிகழத்து முளை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதிர்த்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தளத்தில் உலகண தொகுதி கழுப்பி நுண வழைப்பதென மலர் கமல கருத்தின் முளை விதிர்க்க வளைவாகும். திருத்தணியில் உதிர்த்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. துதிக்கும் அடியவர் ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் துணையாகும். திருத்தணியில் உதிர்த்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதிர்த்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதிர்த்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதிர்த்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தருக்கி நமன் முறுக்க வரின் எருக்கம் மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். திருத்தணியில் உதிர்த்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்த வரை அடுத்த பகை அறு தெரிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். திருத்தணியில் உதிர்த்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. வேலும் மயிலும் சேவலும் துணை, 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 வேலும் மயிலும் சேவலும் துணை. ஏரணியிட்டு புறம் எறிந்தான் மகன் செங்கையில் வேல் கூரணியிட்டு.
கிரௌஞ்சம் குழைந்த நேர் அணியிட்டு வளைந்த கடகம் நெளிந்து சூர்பேர் அணி கெட்டது தேவேந்திர லோகம் பிழைத்ததுவே. வேலும் மயிலும் சேவலும் துணை, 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 வேலும் மயிலும் சேவலும் துணை. வீரவேல் தாரைவேல் விண்ணோர் சிறை மீட்ட தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி குளித்த வேல் கொற்றவேல் சூர் மார்பும் குன்றும் தொலைத்த வேல் உண்டே துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை, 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 வேலும் மயிலும் சேவலும் துணை. சலம் காணும் வேந்தர் தமக்கு அஞ்சார், யமன் சண்டைக்கும் அஞ்சார், துளங்கார் நரக குழிக்கு அணுகார், துட்ட நோய் அணுகார், களங்கார் புலிக்கும் கரடிக்கும் யானைக்கும் கந்த நன்னூல் அலங்காரம் நூற்றில் ஒரு கவிதான் கற்றறிந்தவரே. வேலும் மயிலும் சேவலும் துணை, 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 வேலும் மயிலும் சேவலும் துணை. அருணகிரிநாத பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் மலரடிகள் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரணம்.